Solar street light 100, 150, 200, 250 4 watts நம்மகிட்ட அவைலபிலிட்டி இருக்குது. 1 இயர் வாரண்டியோடு வந்துடும். லித்தியம் அயன் பேட்டரி லாங் லைஃபாக இருக்கும். வித் மோஷன் சென்சாரோடு இருக்கும். ஆட்டோமேட்டிக் ஆன் ஆஃப் ஃபெசிலிட்டிஸ் இருக்குது. ஃபிட்டிங்க்கு வயரிங் எதுவும் தேவைப்படாது. ரெடி டு ஃபிட்டு தான் உங்களுக்கு. இதில் வர எல்இடி பார்த்தீங்கன்னா சிஓபியில் வரும். அதாவது chip on board, heavy bright, ABS பாடியோடு வரும். இது உங்களுக்கு தேவைன்னா நம்மளை காண்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம கடை மதுரையில் பசுமலையில் இருக்குது, LIGHTING PLUS. இது போக எல்இடி சம்மந்தப்பட்ட gate lights, wall fitting, elevation lights எல்லாமே நம்மளோட அவைலபிலிட்டி இருக்குது. ப்ளஸ் ஃபேன்சியாக போடுற சான்லியர்ஸு, வால் ஃபிட்டிங்ஸும் நம்மளோட அவைலபிலிட்டி இருக்குது. தேவைப்படுறவங்க நம்மளை காண்டாக்ட் பண்ணுங்கள். Thank you.